என்ன
புளிஞ்சு போட்டாங்க.
அப்படி இல்லாம தோல்ல உறிஞ்சு நம்ம போட்டு வந்து பாருங்க. கொஞ்சம் இருக்குமே.
வார வருஷம் எடுக்க போறேன்னு சொன்னீங்க.
வார வருஷம் எடுக்கத்தான் போறோம். வாகனம் பாருங்க, ஒழுங்கான சைக்கிளில் அப்புறம் வாகனத்தை குளிச்சு போட்டு நிற்கிறான், சீமென் குளிக்கிறாங்க. என்ன அள்ளி அள்ளி கூட நான் போட்டு வரேன். வடிவா தான் கிடக்கு எனக்கு வீட்டை பார்க்க. முதல் வந்துட்டு ஒரு பைக் எதுவும் இருந்தா பைக் வந்து கொண்டு போகலாம், சைக்கிள் கொண்டு போகலாம். காய்ச்சல் காயிற பிளானா கிடக்கும். இந்த கல்லெல்லாம் முட்டை மை தான் தூக்கி கொடுக்குறது, சின்ன சின்ன கல்லு தான்.
மேசன் வேலைக்கு வந்து அந்த அத்தி வேற கட்டம் அடுத்த கொங்கு வேலையை தான் கஷ்டம் சொல்றேன். ஏன்னா
நேற்று இப்ப நின்றாங்களா காலையில. இந்த காணிக்கெல்லாம் போறோம். ஏனண்டா அங்கால போலீஸ் நிற்பாங்க. அப்ப அதே எடுத்ததாச்சு.
500.
வேற லெவலில் கிடக்க நான் வீட்டை பார்க்க. இதுக்கு நுப்பு கேக்குது.
ஆ அவ போட்டாட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன் அம்மம்மாவே.
ம்.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல வந்துட்டு எங்கண்ட வீட்டு
முத்தாட்டுல.
முதத்துல நிற்கிறோம். உண்மைக்குமே வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, நேற்று பார்த்துட்டு இருப்பீங்க செல்ல கிளியப்பாலேருந்து எல்லாருமே நின்று எங்க வீட்டு வேலை வந்துட்டு அத்திவாரம்லாம் கட்டி ஃபுல்லாக முடிஞ்சுது என்ன. அதோட வந்துட்டு மேசன் நம்ம வந்து தனி ஒரு மேசன் வந்துட்டு மழை மழை எல்லா வேலையும் செஞ்சுட்டாரு நம்மம்மா. அம்மைக்கு வந்துட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சு அத்திவாரம் எல்லாம் கட்டி முடிஞ்சுது. அப்போ இன்றைய தினம் நான் இதில் வந்துட்டு நிற்கிறேன்டா. நேற்று வந்து சரியாக நொந்து போனேன். என்னண்டா கை காலில் இருந்து எல்லாமே வந்து நோவுது. இங்கே கையெல்லாம் பாருங்க அப்படியே இதாக போட்டுஞ்சு, அப்படி எல்லாம் தோலில் உறிஞ்சு நம்ம போட்டு வந்து பாருங்க கொஞ்சம் அப்படி இருக்குது. இன்றைக்கு வந்து கை துப்புரவா இல்லாது அதோட கால் கை எல்லாமே வந்து சரியாக உழையுது. அதால் வந்துட்டு நான் இன்றைக்கு வந்துட்டு வேலை செய்யலை. இப்போ நான் வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகிறேன், அதான் ஜப்னா போகிறேன், என்ன ஜப்னா போகிறேன்.
ஆ
அதால் வந்துட்டு இன்றைய தினம் வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு வீடியோ வந்து பார்க்க மாட்டீங்க. என்னென்னா அம்மாவும் மற்ற அந்த அண்ணாவும் மற்ற ஒரு படிக்கணும் நம்ம வந்துட்டு நின்று அந்த வேலை செய்ய போயிடும் என்ன செய்ய போயிடும்.
செய்யணும்.
இப்போ நாங்கள் வந்து வீடியோ தொடக்கி போட்டு அப்படியே வந்து கொஞ்சம் காட்டிட்டு அப்படி நாங்கள் யாழ்ப்பாணம் போகலாம்னு நம்ம வந்து இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம். ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாங்க. நேற்றுமே வந்துட்டு நல்ல ஃபெம்பலாக இருந்துச்சு என்ன பார்க்க.
நானும் போகிறேன் இன்றைக்கு.
அம்மம்மாமே வந்து கிளினிக் போக போகிறா. சரி, அதுக்காண்டி தான் நம்மம்மா வச்சு நான் சொல்கிறேன். நம்மம்மா வந்துட்டு முன்கட்டு தடுத்து போட்டு போகட்டுமெண்டு. ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம அதுல பெல் பட்டன் கொடுன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் வந்துட்டு அந்த வேலை செய்கிறத கொஞ்சம் பார்த்துட்டு அப்படி வந்துட்டு போகலாம் என்ன. ஓகே, இங்கால பார்த்தா தெரியும் வேலை வந்து நடந்து கொண்டிருக்கு பாருங்க. இங்கே கல்லு கட்டு தான் நடக்குது. இன்றைக்கு நான் பாறைகள் எல்லாம் முடிஞ்சிடும் போல இருக்கு. அதான் காட்டிட்டு போகணும்னு வாங்க. ஆனால் என்னென்ன நான் யாழ்ப்பாணம் போக போகிறேன். அப்போ நீங்கள் எப்படியும் கட்டி முடிக்கிறீங்களா தான் நான் சொல்ல பார்த்துட்டு போக மாட்டேன்.
இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு 5 5 வரி வச்சாச்சு. ஃபுல்லாக வந்துட்டு இன்றைக்கு 5 வரி தான் வைப்பேன் நினைக்கிறேன். வச்சு நாளைக்கு தான் அடுத்த வரி வைக்கிறது மேலால. மாமா நைட்டுக்கான எங்கே போனீங்க? ஆமாம்மா. ஆ மாமா கேட்குங்க, நீங்கள் தான்.
நான் இப்படித்தான் உங்களுக்கு பயணங்கள் இருக்கிறேன் போவேன்.
நேற்று நான் தனியே செய்ய எல்லாம் கேட்டுச்சால் மாமா காண இறங்கி ஆள் நின்றாலாம் முடிச்சிருக்கு மாம். நான் சொன்னா நாள் கொஞ்சம் இன்றைக்கு வேலையா போட்டு வெளியாலே. சரி நீங்க கட்டுங்க, நான் யாழ்ப்பாணம் போட்டு வரேன். பாவம். ஓகே, பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நல்லா நல்லபடியாக காஞ்சிட்டு நீளத்துக்கு. நாளைக்கு நான் வந்துட்டு அடுத்த 5 அடி மேலே வைக்கிறேன். இவனை பாருங்க, வேண்டாத வேலையை பார்க்குறேன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு முதல் இடம் குளிச்சு போட்டு நிற்கிறான், சீமென் குளிக்கிறாங்க. என்ன அள்ளி அள்ளி கூட நான் போட்டு வரேன். என்ன சரி, நாங்கள் வந்துட்டு வந்த உடனே என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே.
பார்த்தீங்கன்னா மதில் கட்டி எல்லாம் மதில் கட்டி கொண்டிருக்கணும் உங்கள் அம்மா. இங்கால மரம் விழுத்துனா பாருங்க. இங்கால மரம் விழுத்துனா பாப்போம். இந்த மரம் விழுத்துட்டு இருக்கா பார்த்தீங்கன்னா அங்கே காண மரம் மரம் அந்த மதில் கட்டினோம். பார்த்தீங்கன்னா அங்கே இந்த கிண்டி கொண்டும் இருக்கிறோம் இந்த மரத்தை விழுத்துறதுக்கு. பார்த்தீங்கன்னா வேலை நடக்குது.
வந்துட்டு நான் யாழ்ப்பாணம் வந்துட்டு போயிட்டு வந்தேன்னா நான் அப்படியே வந்துட்டு சும்மா போனேன்.
ஏன்
அப்படியே வந்து மதிலுமையை வந்துட்டு நான் போக 2 வரி தான் வச்சிருந்தது. இப்ப பார்த்தா தெரியும் அங்கால வந்துட்டு 5 வரி கிட்ட வந்து வச்சாச்சு. அப்படியே இங்கால பக்கம் பாருங்க, ஃபுல்லா வந்துட்டு வச்சுட்டேன். நாங்க பாருங்க அங்கால வச்சாச்சு. இது அப்படியே வந்துட்டு இப்ப நாங்க வந்து அப்படியே எல்லாத்தையும் சுத்தி பார்ப்போம் என்ன இருக்குன்னு. வாங்க வழியா போய் பார்ப்போம். காம்பா இங்கால போங்கம்மா.
நீ போட்டு வேணா நிக்கிறேன்.
இல்ல வாங்க, பயப்படாங்க.
போடா, நான் வரையில.
அம்மா எனக்கு என்ன எலி காய்ச்சல் வந்துட்டு போறோம்.
இங்க இதுக்கு திரும்ப வைக்கிறேன்.
ஆமா இங்க பாருங்க, அப்படியே இங்க இருந்து பார்த்தா தான் அந்த வடிவு தெரியும். இங்க
இல்லாம தங்கடம்
எங்க என்ன நடந்தது?
அமெரிக்கால இருந்து
என்ன
மாமா தூக்கி எறிஞ்சாரு.
எங்க
மல்லாவில இருந்து
அம்மாளே புற என்ன
அதான் மெல்லாவிலே இருந்து கொண்டு வரக்கூடாது பூக்கடை அதான்
இப்ப என்ன பின்ன சொல்லுங்க.
வருமனேம்மா வரும்.
அப்ப மல்லாவே கொண்டு போல வச்சவள மாதிரி உங்களோட கண்ணுக்கு சின்ன தென்பட்டு என்னடா உங்களோட கண்ணை எடுத்து பாக்கெட்டுமான்னு சொல்லி திருப்பியும் தென்பட்டு பாத்தீங்களே.
எத்தனை அடிக்க மாட்டேன்.
சரி,
என்ன இங்க வருமானம் வரும் வைக்கலாம் வை.
இப்ப வச்சு கடைசி ஒரு 3 வருஷம் பெருமாகும் என்ன இதே அளவுல நிக்குது. அப்படி இங்கால பார்த்தா தெரியும். அங்க அந்த வீட்டை பாருங்க, இதெல்லாம் வந்து தொடங்கினது அங்கே இந்த ஐயா இதுல என்ன தொடங்கினது அப்படியே வந்துட்டு அதே மாதிரி வந்து நிக்குது பாருங்க. நம்ம தூண் பட்டி எல்லாம் போட வேண்டிய பாருங்க என்னம்மா. ஆனா உண்மைக்குமே பார்க்க ஒரு வடிவா தான் கிடக்கு எனக்கு வீட்டை பார்க்க. முதல் வந்துட்டு ஒரு மாதிரி கிடந்தது.
உண்மையா அந்த வேலை நல்லா கிடக்குது.
நல்லா இருக்கேன்.
கொஞ்சம் தட்டி விடவே நல்லா கிடக்குன்னு.
பாருங்க, இதே மாதிரி வந்து இன்னும் ஒரு இந்த மட்டத்துல வந்துட்டு வரும் வர வடிவா இருக்கும். மேல மேலுக்கு இந்த மட்டப்படத்தே கொஞ்சம் உயரமா இருக்கும், நல்லா இருக்கும். முன்பக்கம் மதில் தானே இந்த இந்த வரியோட வரும். அங்க பாருங்க ஊப்பிடிங்க. ரைட். அம்மம்மா பாருங்க பூக்கொண்டை கையில வச்சு நிக்கிறா. ஆனா இது ஜோசிக்கோட எல்லாம் காலங்களோட நடக்கிறது நடக்கிறது மணி அம்மம்மா. இன்றைக்குத்தான் ஒரு ஆள் இன்றைக்கு சாகணும்னா இன்றைக்கு தான் சாகணும். சரி, அதே மாதிரி தான் பூக்கண்டம். சரி வாங்க அங்கால போய் பார்ப்போம். அப்படி இருக்க கதவு இந்த இதை பார்ப்போம் என்ன இங்க அம்மா வாங்க. அப்படி வந்துட்டு இங்கால பாருங்க, இந்த கதவு முன் பக்கம் மட்டும் கிடக்கு. இது வந்துட்டு முதல் கிடந்த கதவையை வந்துட்டு சின்ன வந்து விட்டுருக்கோமே நம்ம. இங்க இந்த கதவை பாருங்க, முதலுமே வந்துட்டு இதுல வந்து கதவு கிடந்தது. அதே மாதிரியே இதுல ஒரு சின்ன கதவு வரும் என்ன, அதாவது ஒரு 5 அடி கதவு வந்து விட்டு கிடக்கு. இதுல வந்து சும்மா பைக் எதுவும் இருந்தா பைக் வந்து கொண்டு போகலாம், சைக்கிள் கொண்டு போகலாம்.
4
அப்படி வந்து கிட்ட வாங்க. நாங்க கட்டைக்கே வந்துட்டு கொஞ்சம் பெருசா கட்டினதுக்கான பிறகு ஒரு நாள் செய்யற வேலை பிறகு வந்து காலம் ஃபுல்லா இப்படியே தான் இருக்க போகுது. அதால வந்துட்டு செய்யறதை வந்து நீட்டா செஞ்சு விட்டுறணும். இதுக்கு வச்சு விடுவோமே பேசாம. ஏ
அது அந்த மூலையில வைக்கலாம் நம்ம வைய.
அப்படியே தூரத்துல இருந்து பார்த்தா நல்ல வடிவா இருக்கு. இதுல ஒரு கதவு வரும். கதவுமே வந்து நாங்க செய்யக்கலாம் காட்டுவோம். செஞ்சு தான் வந்து செய்ய போறாங்க நம்ம கதவு.
போடுவான்.
ஓ அப்படி வந்துட்டு அங்கால் பக்க இதை பார்ப்போம். வாங்க வாங்கம்மா.
நீ பார்த்து கொண்டு வா.
இங்க அதுக்கு இந்த இடத்துல தான் வடிவா இருக்குங்க. இங்க இதுல வந்துட்டு 10 அடி கதவு வேற போகுது. இஞ்சால இப்பதான் கட்டி கொண்டு நிக்கணும்.
10 அடியில 8 அடி கதவு.
10 அடி அண்ணா, 10 இல்ல 10 அடி கதவு வரும்.
10 அடி
இதுல என்னன்னா இதுல வந்து வாகனங்கள் ஒரு காலத்துல எடுக்கிறோம்டா வாகனங்கள் விடக்கூடிய மாதிரி இருக்குமே.
பாரதம் எடுக்க போறேன்னு சொன்னீங்க.
வார வருஷம் எடுக்கத்தான் போறோம் வாகனம் பாருங்க. ஒழுங்கான சைக்கிளில அப்புறம் வாகனத்தை போட்டியல்
இந்த
இருந்தது சைக்கிளையும் வித்தாச்சு தான். ஆனா மாமா அண்டைக்கு நிக்கிறபடியா கட்டு முடிஞ்சுதானே. நேற்று அந்த அத்திவாரம் கட்டுறதுன்றவனா அங்களை காலையே.
நேற்று பல்லு கொதிங்கன்னா அதை விட்டுட்டு போனேன்.
என்ன பிரச்சனை? நேற்று அழுதவன் இல்ல,
நேற்று மாமாவுக்கு பல்லு கொதியா நேற்று
என்ன நேற்று பிரச்சனை அழுதவன் சந்தோஷமா நிக்கிறேன், மாமா நிக்கிறாரு.
ஓ உண்மையா சொன்ன நம்ப மாட்டீங்க. நேற்று கடைசியில வந்து நான் தான் ஃபுல்லா எடுத்து கொடுத்தது. ரெண்டு நேரையும் நோவுது. அதே மாதிரி இந்த மசில்ஸ் எல்லாம் வந்து குனியல ஆகுறாங்க.
தண்ணி
அப்ப வந்து நேற்றும் பார்த்துருப்பீங்க. நேற்று வேலை தான் வந்து கொஞ்சம் பெரிய வேலை. கல் கட்டுற வேலை, அது தூக்கி எல்லாம் கொடுக்கணும். பெரிய பெரிய கல். இந்த கொங்குரி கல்லுண்டியா நோவானோடியா முட்டை மைதான். இந்த கல்லெல்லாம் முட்டை மைதான் தூக்கி கொடுக்குறது. சின்ன சின்ன கல்லு தானே. நேற்று கொடுத்தெல்லாம் பெரிய பெரிய கல்லுகள் பார்த்தா தெரியும். இதுல வந்துட்டு
இந்த மேசன் வேலைக்கே வந்து அந்த அத்தி வேற கட்டம் அடுத்த கொங்கு வேலையை தான் கஷ்டம்னு சொல்றேன். ஏன்னா என்னன்னா
அதான் நேற்று இப்ப நின்றாங்களா காலையில. சரி, அப்படி வந்துட்டு கதவெல்லாமே வந்துட்டு செந்துவை கொண்டுதான் வந்து நாங்க செய்ய போறோம். நம்ம
செஞ்சோ கொண்ட செய்ய செய்ய பாப்போம்.
கதை செய்வோம்.
மாமா மாதிரி அதை நேர்மையா அவன் செய்வான். அதுக்காண்டி தான் நாங்கள் வச்சுக்கிறோம்.
இதுலயுமே வந்து கொஞ்சத்துக்கு நம்ம திரும்புது. நாங்கள் வந்து இடங்கான திருப்புறாக்காண்டி ஒரு 3 வரி வச்சு தான் திருப்புறோம். ஆனா பெரிய தூண் தான் வச்சு கிடக்கு, 1.5 அடி தூண் இது.
இது பெருசுனா என்ன?
ஏண்டா பாக்ஸார் கேட்டல, அப்போ வந்துட்டு சரி அகலமாக தானே வைக்கணும் மேம். அதுக்கு சின்னதாக வைக்கல பார்த்தீங்களா. என்ன வந்துட்டு இன்றைக்கே வந்துட்டு அங்கே இருந்து 5 பேர் வச்சு கொண்டு வர போயிடும். ஏன்னா கொஞ்சம் காஞ்சிட்டு தானே அங்கே இருந்து. அவ வைக்க போறீங்களா என்ன?
5 நாளோ
ஓ 4
ரெண்டு வைக்க போறேன் இன்றைக்கு.
நாளைக்கு வைக்க. சரி நாளைக்கு வந்து இன்றைக்கே ஃபுல்லாக வச்சு விட்டோம்னா ஈரம் தானே, மழை இங்கே கொஞ்சம் தூரிச்சுன்னு சொன்னா அப்படியே பிரண்டு விழுந்துரும் அவ்வளோ.
நீ தேத்தனியை வைங்க, நாங்கள் டீ ஆத்துங்க.
அப்படி எங்கால பார்த்தா தெரியும், அங்கே இந்த மரம் ஒன்று வந்து பிரட்டி இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
இடியப்பொருள் கொடுக்குறேன்.
என்னதுக்கு பெரிய பொருளாக கொடுக்க போறீங்க?
இடியப்பொருள் கொடுக்குறேன்.
மஞ்சள் வாங்கம்மா.
அப்பா எந்தடா பெரிய மரம்.
அப்படி என்ன ஒரு பெரிய மரம் பாருங்க, கொஞ்சம் zoom பண்ணி காட்டுறோம். இங்கே பாருங்க. முதல் வந்துட்டு ஒன்றுமே வந்துட்டு இல்லாம இருந்தேன். என்னடா பயத்துல வந்துட்டு வச்சு நாங்கள் சதைக்கணும். ஆனா வந்துட்டு ஓ காஞ்சி தான் போட்டு.
அம்மா இது காஞ்சதானே அம்மா?
ஆனா ஒருத்தமே வந்து எடுக்கல. இப்ப பார்த்தா தெரியும் நல்ல மாதிரி வந்துட்டு நல்ல முறையாக கெடுக்கலாம் போல.
எல்லாம் அறுக்கணும்.
ஒருத்தரும் தரைக்க வர மாட்டாங்க பயத்துல. ஏனண்டா கொஞ்சம் கஷ்டம் தரைக்கிறேன். ஒரு அண்ணா வந்து காலாவெல்லாம் தட்டி தட்டி ஒரு மாதிரி தரைச்சு விழுந்துச்சு. என்ன இது வந்துட்டு நம்ம ஒன்றுக்கு உடைக்கல, உள்ளுக்கு வந்துட்டு கொட்டு அடிச்சுட்டாங்கன்னு சொல்லினா அதால வந்துட்டு மரத்துக்கு எடுக்கல.
இல்லாட்டா வந்து பாட்டு போறது இடிய பொருளை கிடக்கலாம் அப்புறம் சரி வராதான்.
சரி இப்ப நாங்க இதை எடுத்ததுக்கான காரணம் வந்துட்டு அப்படியே வந்து இதுக்கான வந்து ஜாயின் பண்ணது பாருங்க மதில் அப்படியே வந்து இதுல இருந்து கொஞ்சம் கல்லு கொஞ்சம் மிச்சமா கிடக்கு. என்ன கல்லும் ஒரு ரூபாய்க்கு அப்படியே வந்து மிச்சமா கிடக்கு. அப்படியே அதுல இதுல இருந்து அந்த அதுக்கான என்ன இதுக்கானே இதுக்கான இதுக்கான இல்லாட்டி அதுக்கான வந்துட்டு வைக்கலாமா?
அங்க போகாது. இது காணதா? ஏனென்றாலும் பாக்க அந்த கதவு வருதல்லோ, அதுக்கு இங்க திருப்பி பிடங்கான எடுக்கட்ட பிழப்பு இல்லையா?
ஓ அதான் அது பிளப்பில்லை. ஏன்டா பெரிய கதவு தானே, அப்போ வந்துட்டு பிளம்பு இருக்கு. அதனால வந்து இதுல இருந்து சும்மா கிடக்குற கல்லுகளை வச்சு கல்லை பார்த்தா தெரியுமா, இதுல கொஞ்சம் மிச்சமா கிடக்கு தானே கொங்கிரீட்டுகளுக்கு வைக்கலாம். அதால வந்துட்டு வச்சிருக்கோம். தொடர்ச்சியா பாருங்க. மை வந்துட்டு அதுக்கான வந்துட்டு கட்ட போறோமே சொல்லி திருப்பி இல்லை அதுக்கான நான் சொன்னேன் கல்லு காணுமா மிச்சமா தான் கட்டலாம்னு சொன்னவர்.
அது காண இல்லை, இது காண மிச்சம் வந்தா கட்டட்டும்.
இப்ப அம்மம்மா அவன் வந்துட்டு நாங்கள் எங்க கூட்டிட்டு போக போறோம்னா அம்மம்மாவுக்கு நாளை கிளினிக் அச்சு வெளியில. அப்ப அதால வந்துட்டு அம்மம்மா இப்ப நாங்கள் அச்சு வெளியே கூட்டிட்டு போறோம். இந்த குளிர்கால என்ன காய்ச்சல் காயிற பிளானா கிடக்கும். குளிச போட்டுட்டீங்களே ரைட். இப்ப நாங்க வந்துட்டு கௌதம் பண்றீங்களே, கௌதம் பாரானம்னு சொல்லிடலாம் பாத்தீங்க. இது வந்துட்டு இது எப்படி ஒரு இடிய பொருள் கிடக்குன்னா அப்படி ஒரு 300 இடிய பொருள் செய்யலாம் போல இந்த மரத்துல. என்ன ஒவ்வொரு கட்டையில அடுத்தடுத்தா காணும் தானே.
சரியடா, கூடாது
சரி காணாது
கூடாதான் கூடாது. நடுப்பக்கம் தான் எடுக்கிறது கூடாதான்.
காணாவனே.
அது
சரி அப்படியே வந்து இப்போ கௌதம் வந்துட்டு கடைக்கு போகிறாங்க. என்னடா அவைகளுக்கு வந்துட்டு பிஸ்கெட் வண்டி டீ வந்து ஆற்றி கொடுக்கணும். நாங்களுமே வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து போவோம். இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. நாங்கள் இப்போ கடைக்கு போய் என்ன மாதிரி எல்லாம் வாங்கி போட்டு நாங்கள் அப்புறம் பார்ப்போம். அடுத்த வரி வைக்க போயிடுமே.
ம்
பாருங்க கட்டை பாருங்க.
ரெண்டு பாட்டு சீரியல் வந்தாலே கொண்டு ஓடுவான். எந்த மாற்றம் நட்டினா தான் விடுவான்.
ஓ ஓ.
ம் காசை பண்ணினா டேய். ரைட், ரெண்டு நாளைக்கு வந்து மிச்சத்தை செய்யலாம் தானேண்டா.
ஓ
பிஸ்கெட் பண்ணிட்டோமா. இப்போ எங்கே அவன் போகிறோம்?
கடை ஜஃப்னா கடை.
எந்த கடை? எத்தனை?
ஜஃப்னா கடை.
இன்றைக்கு நாங்கள் பிஸ்கெட் வாங்குடா கண்ணி போகிறோம். என்ன காரணம் இப்போ நாங்கள் குறுக்கு பாதையால் போகிறோம். வேண்டா அவரு ஹெல்மெட் இல்லைண்ணே. இப்போ இதெல்லாம் முதட்டாவும் நான் தோந்தாக்கெல்லாம் நாடகம் நடிக்கிறாங்க தெரியும் தெரியும்.
சரியா?
இதெல்லாம் இருக்கும்.
ஓ
அதனால நாங்கள் போகிறோம். அதால போனால் போலீஸ் கௌதம் வந்து ஹெல்மெட் இல்லை. என்ன அங்கே காட்டுறாவே கேட்டு அங்கே காட்டு. இதுதான் விளையாட்டு. இந்த காணிக்கெல்லாம் போகிறோம். ஏனெண்டா அங்கால போலீஸ் நிற்பாங்க. அதால் வந்துட்டு கௌதம் ஹெல்மெட் போடையில் நாங்கள் குறுக்கு பாதையால் போகிறோமே. இதெல்லாம் முதல் டீசனில் முடிஞ்சு வார நான் ஓயில் படிக்க இல்லாமல் இந்த பாதையெல்லாம் பாரு நான்.
நான் அப்ப இந்த பதையெல்லாம் பாரு.
இப்போ வர நீ தானே உண்மையாவோ?
ஓ ஓ இது கிளம்பு நான் போடுறேன்.
சரி ஏன்
இதான் பிடிச்ச அது. என்ன மரம்?
இதெல்லாம் என்னண்டு இது ஆலமரம்,
என்ன மரம்? அரச மரம்.
அரச மரம். இதெல்லாம் நாங்கள் டீசன்லாம் முடிய நான் பாகுபடி நாங்கள்லாம் வந்து இருப்போம் தெரியுமா?
கூடாது.
இருந்து கிரிக்கெட்லாம் விளையாடுவோம். ஆட்டாங்க.
சரியா?
ரைட், நாங்கள் இப்போ வந்து கடைக்கு போவோம். என்ன கடைக்கு போகிறோம்.
ஓ இல்லைண்ணா.
இதாண்டா புதுசாக காட்டுறாங்க பாத்தி மேலே எப்படி இருக்காங்க.
ம் ம்
நல்லா இருக்குல்ல? எந்த கடைக்குடா போகிறது? போய் சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் இருக்குல்ல, அதுவும் வாங்கிட்டு அம்மாவுக்கு ஒரு பனடோலும் பண்ணிட்டு வா.
ஓ ஓ ஒரு கார்
ம்
கடைக்காரர்
வருவியோ?
சாக்லேட் பிஸ்கட் இருக்கும். ரெண்டு தான். ஆ
பெருசு என்ன விலைண்டுகள்? பெருசு என்ன விலை?
பெருசு இல்லையா? அப்பயே கடு
அதை வேண்டு மஞ்சள் கலர் இல்லாட்டி நீல கலர்ல இருந்தா வேண்டு.
அதான்
மஞ்சள் இல்லாட்டி நீலம்.
மஞ்சள் கலர்.
இது வந்துட்டு நம்மளாஷ். இது
பனகோல்மா
மாட்டேன்.
அஞ்சு மாத்திரை இல்ல.
5 மாத்தே இல்லையா? அப்போ சும்மா தான் இருக்கீங்களே.
அதெல்லாம் இந்த மாதிரி
இல்லை இல்லை, நீங்கள் மாத்திர அக்கா 5000 மாத்திர இருக்கும் இல்லையே.
300 ரூபா இந்த வரைக்கும் கொண்டு
சரியா கொண்டாங்க, பெனடால் மட்டும் தாங்க. தெரிஞ்ச கடை தான். இப்போ சொல்லின வேணும்டா பூரா கொண்டு வந்து தர சொல்லி மாற்றின காசு இல்லை. 5000 வச்சுக்க வரைக்க கொண்டாங்க கொடுப்போமே. பெனடால் ஒன்று, பெனடால். ஓ இல்லாட்டிட்டு என்ன டக்குடா 1000 ரூபா, 1000 ரூபா மாற்ற இருக்கோ?
1000 ரூபா மாத்தி.
இருக்கே. கடை என்றா 10,000 தான் மாற்ற இருக்கும்.
அதுக்கு சரி, ஆனா இப்ப இல்ல தற்சமயம்
இந்த கௌதம்
ஐயோ
எடுத்து கொடு பாப்போம். பஸ் ஓ 1000 ரூபா மாற்றிட்டாங்க.
1000.
5000 ரூபா பஸ்ஸுக்கு வச்சுடுவோம். வச்சுட்டேன்.
இதாங்க.
சரியே கௌதம், கணக்கு தெரியும் தானே? என்ன யோசிக்கிறேன்?
ஓ அதே உன்னோட கடைக்கு வேற
வா கௌதம், வாட்டிட்டியே.
300 ரூபா கணக்கு.
எவ்வளோ பஸ்ஸுக்கு காசு எண்ணி வை பார்ப்போம்.
300
அப்புறம் அப்பமா இருந்து பாடிக்கிறேன். பஸ் எப்படி திறக்குன்னு தெரியுமோடா? கொஞ்சம் தூரத்தில் நில்லுண்டாப்பா.
300
பஸ்ஸுக்கு கிடந்தது 1000 ரூபாண்டாப்பா, அதே மாதிரி ஆ
300 500 300 300
ஆ
900
ம் சரி போமே வீட்டை.
ஓ
பிஸ்கெட்டும் பெனடோலும் பண்ணாங்க. வா இந்தா பஸ்.
ஐயா வாங்க கடையில
அம்மாட்ட சொல்லு காசு மாற்ற இல்லையா, கடனுக்கு கொடுக்கணும். அம்மா காசை வேண்டேன். உன்னோட கிடந்த காசுலாம் போட்டினேன்னு சொல்லு.
இல்லாங்க இல்லை
உன்னோட கிடந்த காசு வாங்கினா காசு தானேன்னு சொல்லு.
அப்பமா நம்பிடுவோம்.
ஆ
அப்பமா அப்பமா எந்த காசுல வாங்கினால் 300 ரூபா.
காசை கொடுங்கம்மா வந்து கௌசந்தி மாத்தின காசு இல்லையா?
நான் வாங்க சொல்லி சொல்லி
சாத்தியா இதுக்கு தான் நான் கொடுக்க மாட்டேன் காசு.
அம்மா இதை பண்ண கூட நம்ம
சரி கொடுக்கும். ஆமாம்மா காசு எல்லாம் கொடுத்தானே என்ன கிடந்த 1000 ரூபாயில மாத்தின காசு இல்லையா? அதுக்கு காசு இல்லையா? மாத்தின காசு கிழிச்சு கிழிச்சு போட்டு கொடுங்க ரெண்டாக்கி. பிஸ்கெட்டை கொண்டாங்க. எனக்கு பெரிய சொக்குக்கு கொண்டாங்க, மாப்பிள்ளை சொக்குக்கு.
ஓகே, இப்போ நாங்கள் அதை டீயை குடிக்கட்டும், நாங்களும் குடிப்போமே. ரெண்டு கொஞ்சம் பிஸ்கெட் கொண்டாங்க. அம்மா வந்து இப்போ கிளினிக் கூட்டி உடனே நேரம் சரியாக வந்து 6 மணி ஆகுது. 6 மணிக்குள்ளே ஒன்று கொடுத்தா தான் சரி. என்ன ஃபுல்லாக வந்து கட்டி முடிக்க வடிகாரிகள் கட்டிருக்கேன்.
எத்தனை மணி? எத்தனை மணி?
இங்கே இருந்து பேர், இங்கே இருந்து பேர் அப்படி கண்டு இங்கே பாருங்க, வேற லெவலில் கிடக்க நான் வீட்டை பார்க்க. பல நாள் கனவு இன்று நிறைவேறியது.
அப்படி தம்பணும்.
இதா செஞ்சேன்னு தெரியுமே கோவம் கோன்னா தெரியுமா? கோன்னா இங்கே வந்தார் தெரியுமா? முதல்ல ஒரு காரில் வந்துச்சு நான் கோப்ரோ எல்லாம் கொண்டு கோப்ரோ
ஓ
அதான் அம்மா தெரியுமே கோன்னாவே.
ம்.
ஓ ரைட், நாங்கள் டீயை குடிப்போமா? 8 வரை தான்.
ஆ
சரி, நாங்கள் டீயை குடிச்சிட்டு பார்ப்போமே. காதுக்கு டீ வேணுமேடா?
ஓ வேணாம்.
வேணுமே.
ஆ டீ குடி.
உங்களை சாயந்தரம் பாருங்க பின்னால. சரி, நல்லா இருக்கு. அம்மா இங்கே கேக்கு நுப்பு கேக்குது.
அவ போட்டா சில நேரம் வெளியே பக்கம் கூட எட்டுக்க போட்டேன்னு தெரியாது.
ஆமா, இது வாங்க வீடியோ முடிப்புமே. உண்மை வந்துட்டு நல்லா இருக்கு. வீட்டை பார்க்க சந்தோஷமா கிடக்கு. அந்த கதவெல்லாம் வந்து வளைச்சது பார்க்க நல்லா கிடக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் வந்து வீடியோ முடிப்போமே. கண்டிப்பாக வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களை வீடு நல்லா கிடக்குன்னு. இப்போ தான் வந்துட்டு ஒரு திறந்து விட்டு கிடந்தது, இப்போ மூடினோன்னா இந்த வழியாக கிடக்குன்னு.
என்ன ஒன்றும் கூட விட்டேன்னா
ரெண்டு
நாலு.
நான் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
நாங்கள் எங்க ஆளுகிட்ட போடும் சொன்னேன் இதுக்கு தெரியும்.
இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிச்சுக்கொள்வோம். பாய் அடிப்போங்க.
பாய்.
பாய்.